உலகம் முழுவதும் இருந்து திருவண்ணாமலைக்கு வருகிறார்கள். ஆனால் கிரிவலம் வருகின்ற பொழுது எல்லா இடங்களிலும் ஆக்கிரமிப்பு அதிகமாக இருக்கிறது. கார்த்திகை தீபத்திற்கு லட்சக்கணக்கான மக்கள் வருகிறார்கள். கிரிவலம் வருவதற்கு லட்சக்கணக்கான மக்கள் இதை சுற்றி வருகிறார்கள். இவ்வளவு மோசமான சூழ்நிலையில் மலைச்சரிவு வேற ஏற்பட்டு நிறைய வீடுகள் வேற அங்கே ஏற சேதமடைந்திருக்கிறது. இந்த ஆக்கிரமிப்புகளை கூட திமுக ஆட்சியால் அகற்ற முடியவில்லை என்று சொன்னால் நாம் என்ன செய்ய முடியும்? நாம் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணி வெல்ல வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நடைபெறுகின்ற தேர்தலில் ஒட்டுமொத்தமாக இந்த திமுகவுக்கு ஆப்பு வைக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் பணிவோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் இதே திருவண்ணாமலை மாவட்டத்தில் கள்ளசாராய பெரு எப்பொழுது நடந்ததுன்னு சொன்னா, கள்ளக்குறிச்சியிலே அறுபத்தைந்து பேர் இறந்து போனார்கள் கள்ளசாராயம் குடி. முதலமைச்சர் பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தார். விவசாயி இறந்து போனால் ரெண்டு லட்சம் மூணு லட்சம், ரோட்டில் ஆக்சிடென்ட்ல இறந்து போனால் ரெண்டு லட்சம் மூணு லட்சம். ஆனால் கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போனால் பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கக்கூடிய ஒரு முதலமைச்சரை நாம் இப்பொழுதுதான் பார்க்கிறோம். அவ்வளவு ஒரு மோசமான ஆட்சி கீழ்பெண்ணாரத்தூரில். அதன் பிறகு அறுபத்தைந்து பேர் இறந்து போனது பிறகாவது அவர்கள் சுதாரிக்க வேண்டும். அதன் பிறகு இங்க பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில அதற்கு பிறகு நாலு பேர் கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போனதும் இதுதான். டாஸ்மாக வச்சு கல்லா கட்டுறாங்க. ஆனா திட்டம் போடணும் திட்டம் போடணும்னு சொல்றாங்க. அவங்க போடுற திட்டம் எல்லாம் இந்த வருஷம் டாஸ்மாக்ல எவ்வளவு ரூபாய் வித்திருக்கிறோம், இந்த தீபாவளிக்கு எவ்வளவு ரூபாய் வித்திருக்கிறது, அடுத்தது பொங்கலுக்கு எவ்வளவு ரூபாய் விற்க வேண்டும், இதற்காக திட்டம் போடுகிறார்கள் தவிர ஒரு நல்ல ஆட்சி தர வேண்டும் என்பதற்காக எந்த திட்டமும் இந்த ஆட்சியில் இல்லை. அதே மாதிரி வாக்குறுதி, ஏகப்பட்ட வாக்குறுதி சொன்னாங்க. ஐநூத்தி இருபத்தி ஐந்து வாக்குறுதிகளை சொல்லித்தான் இந்த ஆட்சிக்கே வந்தார்கள். பொய்யான வாக்குறுதி. வாழைப்பழத்திற்கு குறைந்தபட்ச ஆதரவுகளை தருவோம் என்று சொன்னார்கள். இதுவரையிலும் தந்தார்களா? இல்லை. கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக சர்க்கரை மற்றும் வெல்லங்களை நாங்கள் கொள்முதல் செய்வோம் என்று சொன்னார்கள். அவருடைய வாக்குறுதியிலே இருக்கிறது, தேர்தல் வாக்குறுதியிலே இருக்கிறது, அதுவும் இல்லை. ஒன்றியந்தோறும் தானிய கிடங்கு அமைப்போம் என்று சொன்னார்கள். எல்லா இடங்களிலும் தமிழ்நாட்டில் இருக்க முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு ஒன்றியங்களிலும் தானிய கிடங்குகள் அமைப்போம் என்று சொன்னார்கள். ஒரு இடத்தில் கூட தானிய கிடங்குகள் அமைக்கவில்லை. தென்னை விவசாயிகள் சங்கம் மூலமாக நீராபானம் விற்பதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்வோம், அதன் மூலம் தென்னை விவசாயிகளுக்கு அதிகமான வருமானம் வரும் என்று சொன்னார்கள். அதுவும் அவர்கள் செய்யவில்லை. வேளாண் துறையை பொறுத்தமட்டிலும் வேளாண் விவசாயிகளுக்கு பிரச்சனை தீர்ப்பதற்காக விவசாய பிரதிநிதிகளை கொண்ட ஒரு கவுன்சில் அமைப்போம் என்று சொன்னார்கள். வேட்டவலம் மணிகண்டன் இங்கே வந்திருக்கிறார். ஒரு கவுன்சிலையும் அமைக்கல.